எப்படியோ வர நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கும் BJP-க்கும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே குடிப்பிடி சண்டை போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் அதிமுக Annamalai யும் மோடியும் கடுமையாக விமர்சிக்கிறாங்க. இந்த பக்கம் annamalai AIADMK அமைச்சர்களையும் போட்டு கிளி கிழிக்கிறாரு. இப்போ BJP-க்கு AIADMK கூட்டணி இல்லை அப்படின்னு தெளிவானதுக்கு அப்புறம் அவங்க ஒரு முடிவில் உறுதியாக இருக்காங்க போல. ஏன்னா எப்படியாவது இந்த தடவை தமிழ்நாட்டை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு ஓவர் டைம் பார்த்து வேலை பார்க்குறாங்க. ஸோ எப்படியும் அதிமுக எவ்வளவு கூப்பிட்டு பார்த்தும் கூட்டணிக்கு வர மாட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சதால தான் இந்த அதிரடியில் பிஜேபிக்காரங்க இறங்கிட்டாங்க. அதனால் எப்படியாவது தமிழ் மக்களை கவர்ந்தே ஆகணும், அவங்க ஓட்டை கவர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற பிளான் போட்டு வேலை செய்கிறாங்க. ஏன்னா இப்போ புதுச்சேரியில் பிஜேபி நிற்கிறாங்க. ஸோ அதுக்கான தேர்தல் பரப்புரையை வந்து பயங்கரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட்னா, அவங்க பிஜேபிக்காரங்க மோடியோட ஃபோட்டோவை காட்டி ஓட்டு கேட்கறத விட மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஃபோட்டோவை காட்டி ஓட்டு கேட்குறாங்க, ஜெயலலிதா ஃபோட்டோவை காட்டி ஓட்டு கேட்குறாங்க. ஸோ போன வாரத்தில் கூட பல்லடத்தில் பேசின பிரதமர் மோடி அவர்கள் எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய நல்லாட்சியை கொடுத்தார் அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்குமே ஞாபகத்தில் இருக்குது. எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா நல்லாட்சி கொடுத்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி வேணும்னா நீங்கள் BJP-க்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இதையெல்லாம் பார்த்து அதிமுக செம்ம காண்டாயிட்டாங்க போல. ஸோ பிஜேபியோட இந்த போக்கை வன்மையாக கண்டிப்பதாக புதுச்சேரி அதிமுக செயலாளர் அன்பழகன் பார்த்தீங்கன்னா வன்மையாக கண்டிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, முன்னாள் அமைச்சர் jayakumar போட்டி வெளு வெளுன்னு வெளுத்திருக்காரு. இதுக்கெல்லாம் பிஜேபி வெக்கப்படணும், வேதனைப்படணும். கொஞ்சம் கூட உங்களுக்கு வெக்கமே இல்லையா? எதுக்கு எங்க தலைவரை முன்னிலைப்படுத்தி ஓட்டு கேட்குறீங்க? ஏன் உங்க தலைவர் மேல உங்களுக்கு துளி கூட நம்பிக்கை இல்லையா? எங்க தலைவர் படத்தை போட்டு ஓட்டு கேட்குறீங்க, அம்மா படத்தை காட்டி ஓட்டு கேட்குறீங்க. பிஜேபி எவ்வளவு கீழ்த்தரமான அரசியலை கையில எடுத்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். அவங்க பண்றதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்கு. இது கண்டனத்துக்குரியது. பிஜேபியோட ஒரு மலிவான அரசியல் போக்கை தான் இது வந்து காட்டுது அப்படின்னு போட்டு கிளின்னு கிழிச்சுக்காரு. கடைசியாக ஃபைனலாக ஒன்று சொன்னது, மோடி எத்தனை நாள் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் சரி, எப்படியெல்லாம் ஓட்டு கேட்டாலும் சரி, இங்கே தமிழ்நாட்டு மக்கள் நினைக்கிறது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, இங்கே ரெண்டே பேருக்கு தான் போட்டி. ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. இந்த ரெண்டு கட்சிகளுடைய தான் நீயா நானா போட்டி. மற்றபடி இந்த பிஜேபி எல்லாம் லிஸ்ட்லேயே இல்லை, தேர்தல் நிலவரத்திலேயே அவங்களுக்கு வந்து எந்தவித நிலையும் இல்லை அப்படின்னு போட்டு ஒரே அடியாக போட்டு தாக்கிட்டாரு. பிஜேபி தமிழ்நாட்டு லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar சொன்னது சரியா, இல்லை பிஜேபி முன்ன விட தமிழ்நாட்டில் பயங்கரமாக வளர்ந்துருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.